Thadam YouTube சேனலை பார்த்துக் கொண்டிருக்கும் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைந்திருக்கும் நான் உங்கள் விஜய் மதுஸ்ரீ. இன்றைக்கு நாங்க இலங்கையில பேசப்படுற ஒரு முக்கியமான இரண்டு செய்திகள் பற்றி பார்க்க போகின்றோம். என்ன அந்த முக்கியமான இரண்டு செய்திகளும் அப்படின்னு சொன்னா, முதலாவது செய்தி வந்து ரமலான் மாதம் ஆரம்பிக்க போகுது. இந்த ரமலான் மாதத்துல வந்து ரமலானை கொண்டாடுகின்ற அரச ஊழியர்களுக்கு எவ்வாறு விடுமுறை வழங்கப்பட போகிறது அப்படின்னு தொடர்பான ஒரு தகவலை வந்து அரசு வெளியிட்டிருக்கிறது. இரண்டாவது செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, மின்சார கட்டணம். மின்சார கட்டணம் தொடர்பான ஒரு முக்கியமான அறிவித்தலை வந்து இந்த அரசு வந்து வெளியிட்டிருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் இரண்டு செய்திகளை விரிவாக பார்க்க போகின்றோம். இரண்டு செய்திகளையும் விரிவாக பார்ப்பதற்கு முன்னால் நீங்கள் எங்களுடைய தடம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வருவதுடன் எங்களுக்கும் ஒரு உந்துதலாக அமையும். தொடர்ந்து அந்த இரண்டு செய்திகளும் என்ன அப்படின்றத வாங்க விரிவா பார்க்கலாம். 2026ஆம் ஆண்டு புது வருடம் ஆரம்பித்து விட்டது. இந்த புது வருடத்தில் ரமலான் மாதம் வந்து ஆரம்பிக்க இருக்கிறது. இந்த ரமலான் நோன்பு காலமானது பிப்ரவரி 19 தொடக்கம் மார்ச் 21ஆம் தேதி நோக்கப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ரமலான் காலத்துல வந்து இந்த ரமலான் நோன்பை நோக்கும் அரசு ஊழியர்களுக்கு எவ்வாறு விடுமுறைகளை வழங்கலாம் என்பது தொடர்பாக அமைச்சரவையில் கூடி பேசி ஒரு தீர்மானம் எட்டப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ரமலான் நோன்பை நோக்கும் அரச ஊழியர்கள் தங்களுடைய நோன்பை நோற்பதற்கும் தங்களுடைய அனுஷ்டானங்களை மேற்கொள்வதற்கும் ஏற்றாற் போல அந்த பணி நேர அட்டவணைகளை மாற்றியமைக்குமாறு அந்த நிறுவனங்களுக்கு அரசாங்கம் வந்து அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறது. இந்த ரமலான் காலத்தில் மத அனுஷ்டானங்களுக்காக மட்டும் விசேட விடுமுறைகளை வழங்குவதை விட அந்த மத அனுஷ்டானங்களுக்கு ஏற்றாற் போல இந்த பணி அட்டவணைகளை நிர்வகிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறதோட, அது மட்டுமல்லாம அவர்களுக்கு வந்து ஏதாவது தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக மட்டுமே இந்த விசேட விடுமுறைகளை அங்கீகரிக்குமாறு இந்த நிறுவன தலைவர்களுக்கு வந்து அரசு வந்து அறிவுறுத்தலை வழங்கியிருக்கிறது. இந்த தீர்மானத்துக்கான அரசினுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, அரசினுடைய சேவையினுடைய செயல்திறனை பாதிக்காத வகையில ஊழியர்களுடைய மத சுதந்திரத்தை அங்கீகரிக்கும் வகையில தான் இந்த முடிவு எட்டப்பட்டிருப்பதாக அரசு வந்து தெரிவித்திருக்கிறது. ரமலான் மாதம் பிப்ரவரி 19 தொடக்கம் மார்ச் 21ஆம் தேதி ஆரம்பமாக இருக்கிற நிலையில அரசாங்கம் வந்து அமைச்சரவை கூடி இந்த தீர்மானத்தை எட்டியிருக்கிறது. இதுவரை காலமும் இல்லாத ஒரு முடிவை வந்து இந்த அனுர அரசாங்கம் வந்து எட்டியிருப்பது வரவேற்கத்தக்கதா இல்லையா அப்படின்றது உங்களுடைய கருத்து என்ன என்பது பற்றி நிச்சயமாக கருத்து பதிவில் பதிவிடுவீர்கள் என நம்புகின்றோம். இந்த ரமலான் நோன்பானது பிப்ரவரி 19 தொடக்கம் மார்ச் 21ஆம் தேதி வரை நோக்கப்படும் ஒரு மாத காலம் நோக்கப்படும் ஒரு நோன்பாக இருக்கிறது. இந்த ஒரு மாத காலம் பகுதியில வந்து விசேட விடுமுறைகளை வந்து அதிகளவில் வழங்குவதை குறைக்கும் முகமாக, அதாவது இந்த ஒரு மாத கால பகுதியில் அவர்களுக்கு ஏதேனும் தவிர்க்க முடியாத காரணங்கள் இருந்தால் மட்டும் விசேட விடுமுறை அங்கீகரிக்குமாறு அந்த நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறதோட, அது மட்டுமில்லாது அவர்களுடைய மத அனுஷ்டானங்களுக்கும் அவர்களுடைய நோன்பை நோற்பதற்கும் ஏற்றாற் போல அந்த பணி அட்டவணைகளை அவர்கள் சரி செய்தால் அதற்கேற்றாற் போல அமைத்துக் கொண்டால் அந்த அரசு சேவை கூட பாதிக்கப்படாது என்பதுதான் வந்து அரசினுடைய மிகப்பெரிய நோக்கமாக இருக்கிறது. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை நிச்சயமாக பதிவிடுங்கள். நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். அடுத்த முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, மின்சார கட்டணத்துல வந்து வலுசக்தி அமைச்சு ஒரு மாற்றத்தை செய்திருக்கிறது. என்ன மாற்றம் அப்படின்னு சொன்னா, அதாவது பாவனையாளர்களுடைய கட்டணங்கள்ல இருந்து 2% அறவிடப்படும் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை வந்து முன் வச்சிருக்கிறது. ஏன் அந்த மேலதிகமாக 2% அறவிடப்படும் அப்படின்னு சொன்னா, இந்த வீடுகள்ல போடப்படுற மின்விளக்குகளுடைய இழப்பீடை குறைப்பதற்காக பாவனையாளர்களோட கட்டணங்கள்ல இருந்து 2% அறவிடப்படும் அப்படின்ற ஒரு முன்மொழிவு வந்து அமைச்சரவையில முன்மொழியப்பட்டது. அந்த முன்மொழிவானது இது வந்து மக்களுக்கு அவ்வளவு பெரிய அசௌகரியத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லி வலுசக்தி அமைச்சின் செயலாளர் இவ்வாறு பாவனையாளர்களோட கட்டணங்கள்ல இருந்து 2% அறவிடப்படும் அப்படின்ற முன்மொழிவுக்கு இந்த வலுசக்தி அமைச்சு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த 2% அறவிடப்படுவது அப்படின்றது மக்களுக்கு அவ்வளவு பெரிய பாரிய அசௌகரியத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரு ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியின் போதே இந்த வலுசக்தி அமைச்சின் செயலாளர் உதயங்க ஹேமபால வந்து இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாம இது வந்து மக்களுக்கு வந்து அவ்வளவு பெரிய அசௌகரியத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லியும், அதாவது இந்த மக்களிடமிருந்து மேலதிகமாக 2% அறவிடப்படுவது அப்படின்றது வந்து அவர்களுக்கு அவ்வளவு பெரிய அசௌகரியமாக இருக்காது அப்படின்னு சொல்லி அதாவது வலுசக்தி அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டதோட, அது மட்டுமில்லாம இந்த தீர்மானமானது அதாவது நடைமுறையில் இருக்கிற செலவு பகிர்வை வந்து உத்தியோகபூர்வமாகவும் வெளிப்படையாகவும் வந்து நடைமுறைப்படுத்துற ஒரு முயற்சி அப்படின்னு சொல்லி இந்த செயலாளர் வந்து சொல்லியிருக்கிறார். வலுசக்தியினுடைய செயலாளர் வந்து இவ்வாறான ஒரு விடயத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது இந்த வீடுகள்ல போடப்படுற மின்விளக்குகளுடைய இழப்பீடுகளை வந்து அதோட இந்த வீடுகள்ல போடப்படுற மின்விளக்குகளால ஏற்படுற இந்த இழப்பீடுகளை வந்து ஒவ்வொரு நகர சபைகளும் மாநகர சபைகளும் தான் அந்த இழப்பீடை ஏற்றுக்கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லியும், ஆனா இதுவரைக்கும் எந்த ஒரு உள்ளூராட்சி அமைப்பும் வந்து இந்த மின்சார கட்டணங்களை வந்து செலுத்துறதுக்கு தவறி இருக்கிறதாகவும் வந்து இந்த வலுசக்தி அமைச்சு வந்து தெரிவிக்கிறது. எனவே இந்த உள்ளூராட்சி அமைப்புகளால செலுத்தப்படாத இந்த மின்சார கட்டணங்கள் வந்து இது மின்சார சபையினுடைய பாரிய இழப்பீடாக வந்து கருதப்படுகிறது. இது மின்சார சபையினுடைய இழப்பீடுகள்ல வந்து இந்த இழப்பீடு வந்து 2% அப்படின்னு சொல்லி கணிக்கப்பட்டிருக்கிறது. அதோட இந்த பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு 6 மாதங்களுக்கு ஒருக்காக மேற்கொள்ளப்படுற இந்த மின்சார கட்டண திருத்தங்களின் அடிப்படையில தான் இந்த இழப்பீடுகள் பாவனையாளர்களிடமிருந்து 2 வீதமாக அறவிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியும் இந்த வலுசக்தி அமைச்சு வந்து தெரிவிச்சிருக்கிறது. இதற்கு முந்தைய அரசாங்கம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா மின்சார கட்டணம் அப்படின்றது வந்து பல்வேறு விமர்சனங்களுக்கும் சர்ச்சைகளுக்கும் உள்ளாகியிருந்தது. மின்சார கட்டணங்கள் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து பாவனையாளர்களுக்கு சென்றடைந்ததால பல்வேறு சர்ச்சைகளுக்கும் விமர்சனங்களுக்கும் உள்ளானது. ஆனா தற்போதைய அரசாங்கத்தை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா இந்த மின்சார கட்டணங்கள் அப்படின்றது பாவனையாளர்கள் வந்து ஒரு சுமூகமான நிலையை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு நிலையில வந்து இவ்வாறு இழப்பீடுகளை வந்து சரி செய்து கொள்வதற்காக வந்து பாவனையாளர்களுடைய கட்டணங்கள் வந்து 2 வீதம் அறவிடப்படுவது அப்படின்றது வந்து அவ்வளவு பெரிய ஒரு அசௌகரியத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லியும் இந்த அமைச்சர்கள் வந்து வலுசக்தி அமைச்சு வந்து தெரிவித்திருக்கிறது. இந்த மின்சார சபை வந்து வீடுகள்ல போடப்படுற மின்விளக்குகளால ஏற்படுற இழப்பீடுகளை ஈடு செய்வதற்காக இந்த பாவனையாளர்களிடமிருந்து பொதுமக்களிடமிருந்து அவர்களுடைய கட்டணங்களுக்கு மேலதிகமாக இரட்டு வீதம் அறவிடப்படுவது அப்படின்றது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன என்பதை நிச்சயமாக கருத்து பதிவில் பதிவிடுங்கள். அதற்காக நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். இது போன்ற ஒரு முக்கியமான செய்திகளுடன் தடம் யூடியூப் சேனலில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இது விடைபெறும் நான் உங்கள் விஜய் மதுஸ்ரீ. தொடர்ந்தும் தடம் யூடியூப் சேனலோடு இணைந்து பல்வேறு தகவல்களை பெற்றுக் கொள்ளுங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.